மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்துட்டு கையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் bike வந்துட்டு உங்களுக்கு எடுக்கலாம்.
இது bike இந்த Ntorq bike, T V S Ntorq bike.
ஆ
பேட்டரிக்கு ஒரு வருஷம் புரண்டி இருக்குது, இன்ஜினுக்கு அஞ்சு வருஷம் புரண்டி இருக்குது.
ஆ
ஹெல்மெட் ஓடையில சொல்லி இண்டிகேட்டர் காட்டும்.
ஓகே
போஸ்ட் அடிச்சா தான் உடையும் மொழிய.
ஆ ஓகே ஓகே.
இது நார்மலா இங்க விழுந்தாலும் இப்படி நெகிழும் தன்மை.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலசந்தியில் இருக்கிற டெலிகாம் கம்பெனிக்கு அருகாமையில் தான் வந்துட்டு நிற்கிறோம்.
அருகாமையில் நிற்கிறேன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்துட்டு ஒரு bike கம்பெனிக்கு வந்துட்டு வந்து நிற்கிறோம். ஏன் நம்ம வந்து நாங்கள் அடுக்கலையே
பைக்கை பார்க்குறது எடுக்கிறேன்னா சும்மா விளையாட்டு முன்னுக்கு விலையெல்லாம் கதைச்சு நாலு இடத்த விசாரிச்சு.
ஆ என்ன சொல்ற, srilanka வில் வந்துட்டு அதிரடியாக வந்துட்டு புது பைக்கெல்லாம் வந்து இறக்கிருக்கணும். அந்த பைக்கை நாங்கள் வந்துட்டு பார்த்து ஒரு வீடியோ நடுப்போம் பண்ணுற வந்துட்டு அந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். என்ன உண்மைக்கு வந்துட்டு இப்போ சில இப்போ நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருப்பீங்க.
ஓ கண்டிப்பாக.
நம்ம இப்போ வந்து செகண்ட் ஹேண்ட் bike எல்லாம் வந்துட்டு சரியான விலையில வந்துட்டு போய் கொண்டிருக்கேன். என்ன
செகண்ட் ஹேண்ட் பைக்கு காட்டி புதுசாக எடுக்கிற புரண்டி எல்லாம் இல்லை இருக்குது. அஞ்சு வருஷம் புரண்டி வந்து இறங்காது.
புரண்டியெல்லாம் இருக்கு. ஓ புரண்டி இருக்கு. அதோட வந்துட்டு புதுசாக வந்து நல்ல குறைஞ்ச விலைக்கு தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லலாம்.
ஓ
செகண்ட் ஹேண்டாக போகிற பைக்கை விட இது வந்துட்டு குறைஞ்ச விலையில போகுதுன்னு சொல்லலாம்.
குறைஞ்சி.
என்ன கண்டிப்பாக அது நல்ல ஒரு விலையில நல்ல நல்ல
ஓ புண்ண கண்டிப்பாக. இந்த கடை கூட இப்போ தானே புதுசாக ஓப்பன் பண்ண ஓட.
ஓ புதுசாக ஓப்பன் பண்ணிக்கு அந்த கடையில வந்துட்டு இப்போ வந்த bike பைக்குகளை வச்சு அந்த அண்ணா நிற்கிறேன்.
ஓ
அந்த அண்ணாவோட சேர்ந்து கதைப்பு மண்ட கதை வந்துட்டு இதுல இந்த கதைச்சு கொண்டு இருக்கோமே. என்ன கதைச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஓ
அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ
உடனுக்குடன் இப்போ ஜெயராமன் நான் வீடியோ எடுக்க நான் கண்ணாடி போட்டு காய்க்க போறேன்.
கண்டிப்பாக
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த அண்ணாவோட கதைச்சிட்டு நம்ம bike என்ன விலை என்ன மாதிரின்னு சொல்லி உங்களுக்கு விளக்கமாக நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் வேணும்னு சொன்னால் வந்து வாங்கி கொள்ளலாம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். சொன்னால் இந்த கம்பெனி தான் வந்து, அதாவது வந்து டிவிஎஸ் கம்பெனிக்கு தான் வந்துட்டு வந்து நிற்கிறோம்.
வாங்க வாங்க வாங்க, உங்களை டிவிஎஸ் கம்பெனி வேற வைக்கின்றது.
ஓ கம்பெனி வேறு வைக்கின்றது. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்துட்டு ருபின் ஹாஸ்பிட்டல் இருக்குது இந்த சைட்டில். இங்கே வந்து டெலிகாம் மொய்டல் டெலிகாம் இருக்குது. அதுக்கு பக்க அருகாமையில் தான் வந்துட்டு இந்த கடை இருக்குது. இங்கே பாருங்க, அதை முன்னுக்கே வந்துட்டு bike இருக்குது, புது bike.
இது வந்தோடனே தூக்கி கொண்டு போறது தோல்ல, வந்தோடனே தோல்ல தூக்கி கொண்டு போறது.
என்னண்டு அதுதானே என்ன. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போகலாம். நீங்கள் எடுக்கிறீங்க, நான் கதை கடை கொஞ்சம்.
அவரோட கேட்பேன்.
ஓ கதை மேன். ஓகே, முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கில் புது bike தான் வந்துட்டு இருக்கு. அந்த தொட்டு பார்க்கவே ஆசையாக கிடையாது. புதுசாக என்ன புதுசாக பார்க்கவே ஆசையாக கிடக்குன்னு அவ்வளோ வந்து புது புது bike என்ன சொல்ல தேவையில்லை, ஒரு வேலையும் இருக்காது, எடுத்து ஓட வண்டியா அப்படியே.
ம்
ஓகே, வாங்க உள்ள அண்ணாட கதை. வணக்கம் வணக்கம்.
வணக்கம், நான் bike ஷோரூமில் bike விற்கிறேன்.
என்ன செய்றீங்க? bike விற்கிறீங்க. இங்கே சைட் வாங்க.
சரி, ஓகே.
ஓகே, என்ன மாதிரி என்ன பைக்கில் விலையெல்லாம் போகுது?
பைக்குகள்னா இப்போ நார்மலான விலை இப்படித்தான் எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பது பைக்கில் ப்ரைஸ்.
ஆ
இப்போ ஜனவரி மாதம் தானே, இப்போ டிசம்பர் இல்லாமன்னா ஏழு தொண்ணூறு போனது.
ஆ
இப்போ டிசம்பருக்கு பிறகுனா வெட்டுகள் வரியெல்லாம் கூடுன வழியாம இப்போ எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பது பைக்கில் ப்ரைஸ் போகுது.
இப்போ இந்த பேரை மூணு சொல்லுங்க bike பேர்.
இது பைக்கின் Ntorq bike, T V S Ntorq bike race edition.
ஆ T V S Ntorq bike தாங்க பாருங்க.
ஆமாம்,
இது வந்துட்டு இதுக்கு முதல்ல வந்துட்டு வேறு மாடல்ல வந்தது bike.
இல்ல இதே மாடல்ல வந்து டிவிஎஸ் ntorq கொண்டு வந்தது ரேஸ் எடிஷன் சொல்லி வரையில.
ஆ ஆ ரேசண்டா விளங்கல.
ரேஸ் எடிஷன் நார்மலா என்ன, இந்த முதல் வந்த ntorq bike இப்ப வந்த ntorq bike இல்ல இன்ஜின் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
ஆ
கொஞ்சம் என்ன டிஜிட்டல் மீட்டர்லயே ஒரு ஆப்ஷன் மாத்தி போட்டு தான் அந்த பேரை மாத்தி இருக்கிற ரேஸ் எடிஷன்.
ஆ ஓகே.
இன்ஜின் கெப்பாசிட்டி எல்லாம் ஒரே மாதிரி தான்.
எத்தனை சிசி? நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு சிசி.
இது நூற்றி இருபத்தஞ்சு சிசி. ஓ இது எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பது.
என்ன விலை என்ன அப்படி போகுது? எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பது. எல்லாருமே வந்துட்டு எடுக்க வந்து ரெடி காசு இருக்கு பார்க்க மாட்டோம். அந்த லீஸ்ல வந்து லீஸ் போட்டு தான் எடுக்க பார்க்கணும், அந்த மாசம் மாதம் கட்டுற மாதிரி. அப்படி இருக்க அந்த லீஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்குற வசதி இருக்கா?
ஓ லீசன்ல நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஆ
அண்ணா வந்து நீட்டாக குறைந்த மலிவில் மலிவில் செய்து வருவார்.
சரி சரி.
ஓ
அந்த முன்னு கையில கொடுக்குற காசுன்றது தானே.
ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டணும்.
ஆ இந்த பைக்கை நீங்க உங்களோட கையை கடுக்கணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு மூணு லட்சத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்துட்டு கையில கொடுத்தீங்கன்னு சொன்னா பைக் வந்துட்டு உங்களுக்கு எடுக்கலாம்.
ஐம்பதாயிரம்.
பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க ஆரம்பி
ஓ சர்ப்ரைஸும் பண்ணலாம்.
சர்ப்ரைஸ் பண்ணலாம். இப்போ இப்படியான பைக் தான் வந்துட்டு டிக்டாக் உள்ள வழியெல்லாம் வந்து கூடுதலா கேர்ள்ஸுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணா அதை வந்துட்டு பார்த்துனாங்க. மற்ற இந்த பைக் இந்த கொஞ்சம் நன்மையான பற்றி சொல்லுங்க.
நண்பர்கள், இது ஒன் ஃபைவ் சிசி நூற்றி இருபத்தஞ்சு சிசி என்ற ஓடிச்சோ இன்ஜின் இது இதுக்கும் எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓ ஓ ஆ
நீங்க ஓட கார்பரேட்டர்ல ஓடினாலும் சரி, பன்னெண்டு ஓடினாலும் சரி, கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். என்ன ரீசன் சொன்னா இது சொக்கச்சோர் ஓயில் சொக்கச்சோர்.
ஆ ஒயின் சோக்கு.
ஓ முதல் வந்த பைக்குகளும் சில பைக்குகளுக்கு ஓயில் சொக்கச்சோர் வேற இல்லை.
ஆ ஆ
இந்த பைக்கிலும் ஓயில் சொக்கச்சோர் வந்திருக்கு, ஏலோவில் டயர் வந்திருக்குது.
ஆ என்ன டயர் அண்ணா இது?
சைஸ் எல்லாமே டயர்ல சைஸ் எம்ஆர்எஃப் முதல் இப்ப வர முதல் வந்தது டிவிஎஸ் டயர் வந்து எம்ஆர்எஃப் டயர் வந்து எல்லாம் வந்தது.
என்ன அப்படி என்ன? ஆ சரி டயர் ஓகே.
இப்ப சிஎஃப் டயர் தான் வருது. இப்ப நார்மலா சிஎஃப் டயர் தான் வருது.
இங்கே இங்கே தயாரிக்கிறதா?
இப்ப srilanka வில் தான் இருக்க டயர் வருது, டயர் வருது.
ஓகே ஓகே. srilanka வில் தயாரிக்க டயர். மற்ற வந்துட்டு இந்த பிரேக்கை பாருங்க, டிஸ்பிளே கொடுத்துருக்கீங்க.
ஓ முன்னுக்கு டிஸ் ஃப்ரண்ட் மட்டும் டிஸ் டிஸ்ல போட்டுருக்காங்க.
இல்லை, நார்மலாக வந்துட்டு அந்த பைக்குகளுக்கெல்லாம் வந்துட்டு மெத்த பிரேக் தான்.
வெகுகளுக்குலாம் ட்ரம் தான், மற்ற பிரேக் தான். இது டிஸ்க் பிரேக்ல வந்துருக்குது. மற்ற இது கொஞ்சம் ஆப்ஷனும் கொஞ்சம் கூட இருந்தபடியானா இது கொஞ்சம் மூவிங்ல போய் கொண்டு இருக்குது.
ஓகே ஓகே. அந்த டிஜிட்டல்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. அது என்ன சொல்லுங்க.
ஓ டிஜிட்டல் மீட்டர்ல இந்த காம்.
ஆ வாங்க ரெண்டு கார் கூடாங்க.
ஓ இதுல ரெண்டு கிராப்பு வரும் நார்மலாகவே.
இங்கே பாருங்க.
இது ஃபுல் டிஜிட்டல் மீட்டர்ல வருது.
ஆ
டிஜிட்டல் மீட்டர்ல இந்த ஹெல்மெட் இண்டிகேட்டர் காட்டும். நீங்க ஹெல்மெட் போ ஓடாம போடாம ஓடிக்கொண்டு போனீங்கன்னு சொன்னா ஹெல்மெட் போடையில சொல்லி இண்டிகேட்டர் காட்டும்.
Okay okay. ஆ
மற்ற ரிப் எவ்வளவு கிலோமீட்டர் ரிப் ரிப்ல போயிருக்கிறீங்கன்னு சொல்லி காட்டும்.
ஆ ஆ
அடுத்தது கிலோமீட்டர் காட்டும், மற்ற ஆர்பிஎம் காட்டும்.
ஆர்பிஎம் இன்ஜின் வரும்.
ஆர்பிஎம் இன்ஜின் வேகம் வேகம் காட்டும்.
ஓகே ஓகே.
மற்றது டைம் காட்டும். என்ன டைம்ல என்ன டைம் நீங்க போய்க்குள்ள நீங்கள் மணிக்கூட பார்க்க தேவையில்லை, போன் பார்க்க தேவையில்லை.
ஆ
இதுலயே பாத்தீங்கன்னு சொன்னா என்ன டைம்ல டைம் இப்ப என்ன டைம்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ
மற்ற பெட்ரோல் இல்லாட்டி இண்டிகேட்டர்லாம் காட்டும்.
ஆ
மற்றது என்ன இதுன்னு சொன்னா இந்த சிக்னல் எல்லாமே இது சிங்கிள் சிங்கிள் சிக்னலும் இருக்கு, டபுள் சிக்னலும் இருக்குது.
ஆ ரெண்டு பக்கமும் வேலை செய்வீங்க.
ரெண்டு ஆமா, இது ரெண்டு பக்கம் வேலை செய்யும்.
என்ன சொல்ற, அந்த கார்களுக்கு வந்துட்டு ரோட்ல பிரச்சனைன்னு சொன்னா
அந்த பார்க் பண்ண நிப்பாட்டி விடுவோம் அப்படியா?
ரெண்டு சிக்னல் எது பிரச்சனை இல்லை, ரெண்டு சிக்னல் போட்டுட்டு இப்படி ஓகே.
இல்லைங்க இல்ல பைக்ல ஏதாவது டயர் காத்து போனாலும் சரி, பைக் ஏதாவது ஸ்டார்ட் ஏதாவது வேலைன்னு சொன்னாலும் இதை போட்டுட்டு நீங்கள் ஒரு ஆளை தள்ளி தள்ளுற மாதிரி போட்டு ஓடிக்கொண்டாலும் இது ஓகேயா இருக்குது.
ஆ
ஏன்னா டபுள் சிக்னல்
ரெண்டு சிக்னலும் வேலை செய்யுங்க, ரெண்டும் வேலை செய்யும் ஒரே டைமுக்கு.
ம்
மற்ற சிங்கிள் சிக்னலும் இருக்குது.
ஓகே ஓகே ஆ
இப்போ வாரதுக்கு தான் இப்போ வாரதுக்கு தான் இந்த மாடல் வாடகை என்ன?
விளங்கல?
இப்போ வாரதுக்கு தான் இப்படி சிஸ்டமா?
ஓ, இந்த இந்த மாடலுக்கு தான் இப்ப வந்திருக்குது.
ஆ ரைட்.
முதல் வந்ததுக்கு இப்ப வேற இல்லை.
இப்படி இல்லை, நான் அவதானிச்சேனா?
அப்படி கேட்கீங்க, ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சுவிட்ச் வந்து ஒரு சைட் வந்துட்டு ஒரு சைடு மாறி மாறி இப்போ செய்யற மாதிரி, மற்ற எங்கால வந்துட்டு அந்த டபுள் சிக்னல் செய்வாங்க. இல்லை காட்டுவாங்க, ரெண்டு சிக்னல் வந்து ஒரே டைம்ல வேலை செய்யுது பாருங்க. அப்படி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கு. இது வந்துட்டு கார்கள் வேன்களுக்கு தான் போடுற மாதிரி இருக்கிறது.
வேணும் பெரிய வெஹிக்கிளுக்கு மட்டும் தான் போடுறது.
ஆ
வேற என்ன ஒரு டிஜிட்டல் மீட்டர்ல என்ன இருக்குன்னு சொன்னா ப்ளூடூத் கனெக்ட் இருக்குது.
ஆ ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம்.
ப்ளூடூத் கனெக்ட் என்ன மாதிரினா போனை நீங்கள் போன்ல பொக்கெட்டுக்குள்ள வச்சாலும் டிக்கிக்குள்ள வச்சாலும் சரி, நீங்கள் போனை ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இதுல போன் வந்தாலுமே இது இதுல காட்டும்.
ஆ கனெக்ட் ஓகே. ஆ ரெண்டு பேரும் காட்டுங்க.
யார் எடுக்கிறேன்னு காட்டாதான் அலர்ட் காட்டும். கோல் வருதுன்னு சொல்லி கோலிங் கோலிங்னு சொல்லி கோல் வருது.
ஓகே ஓகே. ஆ ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாமே.
ஓ கனெக்ட் பண்ணலாம். இது
ஆ ஆ ஆ
நார்மலா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். மற்றது ஸ்டார்ட் பண்ண பாருங்க, இது எல்இடி கேட் லைட் வருது.
ஆ அதுக்கும் வந்துட்டு கொடுத்தது வந்து மஞ்சள், முதல் வந்ததுக்கு வந்துட்டு மஞ்சள் லைட், இதுக்கு வந்துட்டு எல்இடி தான் கொடுத்துருக்காரு.
லைட் ஏனோ மஞ்சள் லைட் கொண்டு வருது எல்இடி கேட் லைட் வருது ஃபுல்லா.
ஏன் என்ன பிடிக்குது?
இது என்ன சொல்றது, இது பேட்டரி மூலமா கொடுக்கல தானே, இது.
ஆ ஆ
இது டைனமோ மூலமா தான் கொடுத்துக்கிறாங்க.
ஆ
ஏன்னா ஸ்டார்ட் பண்ண மட்டும் தான் எரியும்.
ஆ
இது நார்மலா பேட்டரி மூலமா கொடுத்தா நீங்க திறகு போட்டோடனே எரியும்.
ஓகே.
திறகு போட்டோடனே இந்த இந்த வை மட்டும்தான் எரியும்.
ஆ ரைட் ரைட். ஆ
இந்த வை ஷேப்ல இருக்கு. இதுவும் கொஞ்சம் வடிவமைப்பு கொஞ்சம் வடிவா இருக்கு.
ஆ ஆ
மற்றது ஸ்டா இது டைனோ இது ஒரு வருஷம் புரண்டி இருக்கு பேட்டரிக்கு.
பேட்டரிக்கு மட்டும் ஒரு வருஷம் போயிருக்குமா?
இல்ல இன்ஜினுக்கும் இருக்குதான். இது பேட்டரிக்கு ஒரு வருஷம் புரண்டி இருக்குது, இன்ஜினுக்கு அஞ்சு வருஷம் புரண்டி இருக்குது.
ம் ஆ ஆ ஓகே.
இப்ப புதுசா இருக்க இல்லையான்னா அஞ்சு வருஷம் புரண்டியும் இன்ஜினுக்கும் பேட்டரிக்கு ஒரு வருஷம் புரண்டின்னு சொல்லி இல்லையான்னா அஞ்சு வருஷம்னு சொன்னா ரொம்ப காலம். அதான் யோசிச்சு பாருங்க.
அதான் அதான்.
நார்மலா
உண்மைக்கு வந்துட்டு நார்மலாக வந்து பைக்கின் இதை பார்க்கல நாங்கள் செகண்ட் லைனாக வந்து இப்போ எடுக்கிற பைக்குக்கும் இதுக்கும் ஒப்பிட்டு பார்க்க வந்து இந்த பைக் வந்துட்டு நல்ல மலிவில் வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா
இதே வந்து செகண்ட் லைன் எடுக்க வந்துட்டு இப்போ இப்போ பைக்கில் பெரிய பைக் எல்லாம் வந்துட்டு பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம்னு சொல்லி அந்த கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன
கொடுத்து பெரிய பைக் வேணா லேடிஸ் பைக்குகளுமே ஏழு லட்சம் எட்டு லட்சம் தான் போகுது.
அதான் உண்மைதான்.
அதுவும் என்ன பதினாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடினதும் இருக்குது.
ம் ம்
இன்ஜின் புரண்டி ஒன்றும் இல்லை அதுல.
அதான்
இதுக்கு இன்ஜின் புரண்டி இருக்கு. மற்ற உள்ளுக்குள்ள என்னென்ன மாதிரி செஞ்சிருக்கானோ அது கூட தெரியாது எங்களுக்கு.
சரி, இது வந்துட்டு ஒரிஜினல் அப்படியே தான்.
ஒரிஜினலாவே இருக்கு. ஏதாவது பிரச்சனை என்று சொன்னா கூட உங்கள்கிட்ட வந்தாலும் நாங்கள் எது நேரம் அப்படி ஒரு பிரச்சனை வந்தது இல்லை. அஞ்சு வருஷம் புரண்டி இருக்கு தானே, என்னுடைய பிரச்சனை இல்லை.
ம்
நாங்கள் பழைய பைக் எடுத்து செலவழிக்கிறோம் சரி, அதுக்கு பார்க்க புதுசாக நாங்கள் புரண்டியோட எடுக்கிற என்ன நல்ல இல்லை, பாதுகாப்பு கூட.
என்ன பாதுகாப்பு கூட. வேற என்ன ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இது பெரிய பைக்குக்கு வர்ற மாதிரி தான். என்ன ஒரு ஆப்ஷன் இருக்கு என்னன்னு சொன்னாங்கன்னா இது பெரிய பைக்குக்கு வர்ற மாதிரி என்ன, நீங்க சிக்னல்ல நிக்க சிக்னல்ல போய் ஓடி போட்டு நிப்பீங்களானே, நிக்கல நீங்க திறப்பா நிப்பாட்டி போட்டு நிக்க தேவையில்லை.
இல்லை, ஒன் ஆஃப் இருக்கா?
ஒன்னு தூக்கி இருக்கு ஸ்டார்ட் பண்ணி போட்டு
ஆ ரைட்.
பெரிய பைக்கு இருக்கிற மாதிரி என்ன
பெரிய பைக்கு ஒன் ஆஃப் இது வந்து இப்படி
ஒன்றை குக் இருக்குது.
ஆ
நிப்பாட்டினா நிற்கும், இப்படி போட்டால் தான் அடிக்கும்.
போட்டா போட்டுட்டு இந்த இதுல பட்டினா அமர்த்தினீங்கன்னா அது அது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஓ, பட்டினாட்டா அடிக்கும். ஓகே ஓகே. இதுவும் வந்து பெரிய சைக்கிளோட ஒப்பிட்ட சைக்கிள் தான்.
ஓ
ஓ இப்ப கூடுதலா லேடிஸ் என்ன இப்ப லென்ஸ் ஆகுறமே இந்த bike தான் எடுக்கணும்னு சொன்னா வீடுகளுக்குள்ள சிலிண்டரோ தண்ணி கேனோ சாமான்கள் வைக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் அகலமான இது.
ஓ, இது வந்து பெரிய அகலம் தானே.
இப்ப கூடுதலாவே எல்லாருமே என்ன லேடிஸ் ஆகல மென்ஸ் ஆகல என்ன சிலிண்டரான மெயினா சிலிண்டர் தண்ணி கே தண்ணி கேன் வைக்கணும் மெயினா பாய்க்கணும்.
மெயினா சிலிண்டரும் தண்ணி கேன் தான் மெயினா.
ரெண்டபடியே இது கொஞ்சம் எடுக்கணும். மற்ற இதுல சீட் உள்ளுக்குள்ளேயே பாருங்க ஸ்பேஸ் இருக்குது பாருங்க,
ம், அகலம் கூட.
ரெண்டு பார்க்கலாம் கூட
அகலம் கூட அகலம் கூட. மறைஞ்ச
இப்போ நாங்கள் என்ன சாமானா வச்சுக்கொண்டேன்,
மாதிரி லைட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்தீங்களே.
லைட் லைட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
அது
இது என்ன ரீசன் சொன்னா இங்க திறப்பு டிக்கி திறந்த உடனே இது லைட் பத்து என்ன நைட் வழியில
ம் ம்
ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கோ,
ஆட்டோமேட்டிக்கா என்னன்னு சொன்ன நைட் வழியில நீங்க போன் டோர்ச் ஒன்றுமே அடிக்க தேவையில்லை.
அடிக்க தேவையில்லையா?
இதுலயே இப்படி திறந்த உடனே இந்த லைட் ஆப்ஷன் ஒன்று வருது, அது உண்டு.
ஆ ஓகே.
மற்றது போன் நீங்க சார்ஜ் இல்லாட்டி இந்த போன் கேபிள் இருக்கு தானே, அதை நீங்கள் இங்க இதுல கொடுத்து போட்டு ஆட் பண்ணினீங்கன்னா சரி.
ஆமாம், நிறைய விளையாட்டுகள்
ஸ்டார்ட் அதான் ஸ்டார்ட்லயே நீ கொண்டு பண்ணி இதுல நார்மலா ஆன் பண்ணி போட்டு இதுனால சார்ஜ் ஏறும்
நிறைய பிளேட்லாம் கிடக்குன்னு.
அப்படியே சார்ஜ்
சார்ஜ் ஏறுமோ. அதே மாதிரி இந்த பெட்ரோல் இது எல்லாமே இங்க
ஆனால் இப்போ வந்து அந்த சிடி ஹண்ட்ரட் அதுகளுக்கு வந்துட்டு இதில் கிடக்குது அந்த சார்ஜ் போடுற.
சிட்டி
ஆனால் சார்ஜ் போட்டு இங்கே வைக்கிறது.
சார்ஜ் போட்டு நாங்கள் ஒரு பொக்கெட்டுக்காம வச்சிருக்கோம்.
வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை.
ஓ
மற்ற என்ன ஒரு செஞ்சா சீட் திறக்கிற எல்லாமே இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்தால திருப்பினா சீட் திறப்படும்,
ஆ
ஓ, இந்தியாவில் மற்ற திருப்பினா பெட்ரோல்.
இந்தால திருப்பினா இந்த பெட்ரோல் டேங்க் இது திறப்படும்.
வாவ்.
ஓ,
நீங்க சீட் தான் திறந்து முதல் வந்த பைக்குகளுக்கெல்லாம் சீட் திறக்கணும், அடிக்கணும்.
சீட்டை திறந்து தான் திற அடிக்கணும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அது நிறைய விளையாட்டுகள். எனக்கு இந்த சைக்கிள் உண்மையிலே பிடிக்கும்.
ஓ
எனக்கும் பிடிக்கும்.
ஏன்னு சொன்னா ஓட ஓட ஆசையா இருக்கு. பெரிய சைக்கிள் எவ்வளோ போதும் அதே மாதிரி ஓடும்.
ஓ அது கொம்பட்ட கூட கூட மற்ற வேகம் வேகமும் போகலாம்.
அதோட வந்து எவ்வளோ சும்மா சைக்கிள்
மற்ற என்ன அந்த இதையும் சொல்லி இருந்தீங்க அந்த இது வந்து அந்த என்னன்னு சொல்ற பக்கம் நோம்பலா முட்டை கொள்ள அந்த இந்த
இது என்னன்னு சொன்னால் இது நார்மலாவே என்ன வெகோ வெகோ இல்லாம ஃபுல்லா தயாரா.
ம் ஓ
இது பிளாஸ்டிக்ல விட்டுருக்கிற நெகிழுந்தன்மை, இது பிளாஸ்டிக்ல நெகிழுந்தன்மை.
ஆ
இங்க நார்மலா போஸ்ட் அடிச்சா தான் உடையும் மொழிய, இது நார்மலா இங்க விழுந்தாலும் இங்க இப்படி நெகிழுந்தன்மை
ம் ஆ ஓகே ஓகே. ஆ
அவ்வளோ நல்ல ரெண்டு இப்போ நாங்கள் கொண்ட சைக்கிள் எவ்வளோ முட்டினா கூட கோசை அடிச்சா தான் உடை,
உடையும்
உடை.
மற்ற மாதிரி உடையாது.
உடையாது. நீங்க விழுந்தாலும் இங்க உள்ள போயிட்டு வரும் மொழிய இது இங்க நெகிழுந்தன்மை
ஓகே ஓகே. உடையா அது என்ன?
ஆ, மற்ற சைக்கிள் அந்த டியோ மற்றது பிளஸர் அதெல்லாம் வந்து ஃபிட் அடிச்ச உடனே படிச்சு போடும் நேரம்.
உடை உடையாது.
ம் ம்
அவ்வளோ நீட்டாக கிடக்கு.
ஓகே. வேறு எதுவும் சொல்கிறாக்கு இருக்கா அண்ணா இந்த பைக்கை பற்றி?
வேற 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 சர்வீஸ் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
சர்வீஸ் சொல்லுங்க. ஆ
ஏழு அஞ்சூறுல இருந்து எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடி இருந்தா போடணும், இல்லாட்டி ஒன் மந்த்ல போடணும்.
ஆ
பஸ் சர்வீஸ் செகண்ட் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல மூவாயிரம் ஓடி இருந்தா போடணும், எல்லாம் மூணு மந்த்ல போடணும், மூணு மாசத்துல போடணும். அந்த அதுக்குள்ள போட்டீங்கன்னு சொன்னா தான் புரண்டி அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஆ
ரெண்டு வருஷம் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, அஞ்சு வருஷம் புரண்டி இருக்கு இங்க இருக்கு, பட்டிக்கு ஒரு வருஷம் புரண்டி இருக்குது.
ஓகே.
என்ன இதுல கொஞ்சம்
நான் ஓட போறேன் பேச, நீங்கள் எடுக்க என்று விட போறோம் தெரியும்.
<laughs> ஓ ஓகே. அவ்வளோதான் மாதிரி சொல்கிறாங்க இருக்கு. அது மட்டும் மாதிரி இப்போ அந்த புற சொல்கிறா கொண்டுமே இல்லைன்னு.
மற்ற ஒரு குறையும் அப்ப புது சைக்கிள்ல என்ன புற சொல்றதுக்கு இருக்கு?
குறை சொல்றது ஒன்றுமே இல்லை,
இல்லை இல்லை அந்த நான் சொல்கிற அந்த கண்டிஷன் அதில் வச்சு சொல்கிறேன்.
ஓ இல்லை இல்லை, கொண்டு எல்லாம் நீட்டாக தான் கிடக்கு.
எல்லாமே ஓகே.
டயர் இதெல்லாம் டவுன் is சிங்கிள்
டயர் இல்ல சிங்கிள் டிஸ்க், இது சிங்கிள் டிஸ்க். மற்றது டயர் சைஸ் கூட இது பன்னெண்டு,
ஓ, அகலம் கூட ஏன் உங்களுக்கு
அகலம் கூட பெரிய சைக்கிள்.
இது அகலம்.
அதான் பெரிய சைக்கிள் சிசி தானே.
பெரிய bike.
டிவிஎஸ் கம்பெனி இப்போ பஜாஜ் டிவிஎஸ் அப்பாச்சி அது வேலை எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. பெரிய சைக்கிள் வேலையும் எல்லாம் ஓட்டத்துக்கு தான் தரேன்.
ம் ம் ஓகே, நாங்கள் நம்ம பைக்கில் வந்துட்டு குறை சொல்கிறாங்க வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நம்ம புது bike தான் குறை சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம் அந்த அந்த குவாலிட்டி எல்லாம் இதை பற்றி நான் சொன்ன வந்து இதெல்லாம் பார்க்கல ரப்பர் தான் நான் உடையாண்டு தன்மை எல்லாம் இருக்குன்னு சொல்றேன்.
உடையாது உடையாது ஏழும் தன்மை.
அந்த இதில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ரெடி காசு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்துட்டு அன்றாடம் வேலை செஞ்சு போறாங்களானே.
ஓ அதான்
அப்படி இருக்க அந்த லீஸ் தான் எல்லாம் எதிர்பார்ப்பேன். அந்த லீஸ் தான் எவ்வளோ முன்னே காட்டணும்னு சொன்னீங்க? மூணு மூணு லட்சத்தி
மூன்று லட்சத்தி இப்ப நூற்றுக்கு ஐம்பத்தஞ்சு வீதமானார்கள் ரெடி கேஷ், மிச்ச மிச்சம் வீதமானார்கள் லீஸ் எல்லாம் போடுவீங்க.
ஆ ஆமாம்.
ரெண்டாம் முறையில பைக்கின் அமௌண்ட்ல இருந்து நீங்க மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டணும்.
ம் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் காட்டுவோம்.
ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டணும், அதுதான் மேக்சிமம் குறைஞ்சது.
ஆ ஆ
அதுக்கு நீங்க கூடவும் கட்டலாம், நீங்க குறைச்சி குறைச்சி கட்டிடலாம். கடைசி மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்க முதலாவது மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டினீங்கன்னு சொன்னால் மாசம் மாசம் நீங்கள் கடைசி மூன்று நாலு வருஷம் மட்டும் போடலாம்.
ஆ ஆ ரெண்டு வருஷத்துக்கு போடுறோம்டா என்ன வட்டி?
ஒரு வருஷம் நார்மலாவே பை எல்லா ஒரு ஒரு லீசிங் கம்பெனிக்காரர் ஒரு ஒரு வீதம் பதினெட்டு வீதம், பதினஞ்சு வீதம், பன்னெண்டு வீதம், இருபது வீதம், இருபத்தி ரெண்டு வீதம் மட்டும் போடுறாங்க.
ஆ
ஒரு ஒரு லீசிங்காரர் பொறுத்து இருக்குது.
ம்
நார்மலா ஒரு வருஷம் நீங்க மூணு ஐம்பது கட்டி போட்டு ஒரு வருஷத்துக்கு போட்டீங்கன்னா நான் நார்மலா அக்யூரேட் பேமெண்ட் நார்மலா அக்யூரேட் பேமெண்ட் சொல்ல மாட்டேன். நார்மலா நான் கேபிடலைஸ் பண்ணி சொல்றேன். என்ன மாதிரினா ஒரு ஒரு வருஷத்துக்கு போட்டீங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரும் ஒரு வருஷத்துக்கு.
ஆ அப்படிதான் மேடம். என்ன ரெண்டு வருஷத்துக்கு தான் ஒரு ஒரு
ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முப்பது முப்பத்தி மூணு அப்படி வரும்.
ஆ
ஓகேண்ணா, நீங்க மாச கட்டுக்காசு வருஷ கட்டுக்க கட்டுகளை பொறுத்து தானே இருக்குது.
கரெக்டாக போட்டுதான். ம்
அடுத்து எல்லாரும் வந்து அன்றாடம் வேலை செய்கிறார்களான அவ்வளோ தொகையெல்லாம் கட்ட மாட்டேன் நான். இன்னும் கூடுதலாக வருஷத்தால் கூட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, அந்த மாதிரி வந்துட்டு அண்ணா இப்போ வந்துட்டு ரீசெண்டாக செய்யல நீங்க உடனே செஞ்சு கொடுப்பீங்களா? இந்த மாதிரி ஒரு நாள் ஆகுமா இல்லாட்டி அந்த
ஓமோ இந்த என்ன இல்ல இல்ல அப்படியா இல்ல. நீங்க எல்லாம் என்ன ஐசி அவன் ஐசி போட்டோ காப்பி எடுக்கிறாங்க, ஐசி போட்டோ காப்பி ரெண்டு போட்டோ ரெண்டு போட்டோ தேவை.
ம் ஆ ம்
மற்ற கரண்டரை ரெண்டு பேர் சைன் வைக்கணும்.
ஆ சரி
என்ன ரெண்டு பேர் பொறுப்புக்கு சைன் வைக்கணும்.
ஆ
இருபத்தொரு வயசு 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 முடிஞ்சிருந்தா காணும்.
ஆ
நார்மலா இருபத்தொரு வயசு இருந்தா காணும்.
ஆ
அதுக்கு பிறகு ரெண்டு பேர் கரண்டர் ஒன் ஹவர்லயே செஞ்சு நாங்க பைக்கை உங்கள்கிட்ட தந்துடுவோம்.
ஒரு மணி நேரமே முடிஞ்சிடும்.
ஓ
ஆனா சில இடங்கள்ல செய்யல ஒரு நாள் ஆகும் அப்படி.
இல்ல அப்படி இல்ல, உங்களோட எல்லாமே ஃபுல்லாவே நான் எல்லாமே ஓகேன்னு சொன்னால் ஒன் ஹவர்லயே உங்களுக்கு பைக்கை விட்ட நீங்க கொண்டு போற மாதிரியே செஞ்சிடலாம்.
ஆ
ஏன்னா ஒன் ஹவர் நார்மலா ரெடி கேஷ் தான் அரை மாத்திரம் தான் கொண்டு போயிடலாம்.
ம் ம்
டீசென்ட் வந்தா ஒன் ஹவர்லயே கொண்டு போகலாம். பைக்கை கொண்டு போயிட்டு நீங்கள் ஓடி திரிக்கலாம்.
ஆ ஓகே.
அண்டு இன்றைக்கு மட்டும் ஓடலாம். மற்றது எடுத்த உடனே அண்டு மட்டும் தான் ஓடலாம்.
அந்த அந்த இடம் மட்டும் தான் விடலாம்.
அந்த அண்ணன் மட்டும்தான் டேட் போட்டு தரும், அந்த அண்ணன் மட்டும் தான் ஓடலாம். என்ன ரீசன்னா இது புத்தகம் பதியல தானே.
ம் நம்ம பிள்ளை. ஆமாம் ஆமாம்.
என்ன பதியாத bike ஓடினால் இப்ப தட்டி தவறி ஒன்றும் சொல்லி கொண்டு தானே. ஆக்சிடென்ட்டோ ஏதாவது வந்தாலும் இது உங்களோட பைக்குன்னு சொல்லி என்ன உறுதிப்படுத்தல தானே.
ஆ அதை உறுதிப்படுத்தல. அது நம்ம பிள்ளைலாம் எவ்வளோ காலத்துல வரும்?
நம்ம பிள்ளை பேக்கிங் டேஸ் பதினாலு நாள் ஆகும். வேலை நாட்கள் பதினாலு நாள் ஆகும்.
பதினாலு நாள். ஆ
உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பி பேக்கிங் வேலை நாட்கள் பதினாலு நாள் ஆகும்.
ஆ
ஆயிரம் உங்களுக்கு எல்லாமே இங்கே வரும்.
ஆ
புத்தகம் நம்ம பிள்ளைத்துல இங்கே வரும். வந்தோடனே நான் கால் பண்ணி சொல்லுவேன். முதல் புத்தகம் தான் வரும். புத்தகத்துல அதுல பைக்கில் நம்பர் வரும் தானே, அதை நீங்கள் லெமினேட் பண்ணி போட்டு இன்சூரன்ஸையும் டேக்ஸையும் கட்டி போட்டு ஓடலாம்.
ஆ
இப்போ நம்ம பிள்ளை ஒரு புத்தகம் வந்து மூன்று நாளையில வரும்.
ஆ
வந்து வந்தீங்கன்னு சொன்னா எல்லாமே இங்கே வரும். நான் கால் பண்ணி சொல்லுவோம்.
ஆமாம்.
கால் பண்ணி சொன்னா ஓகே.
ஆ அப்படி கேட்கணும். அந்த இப்போ வந்துட்டு
அல்ல, இன்சூரன்ஸ் எல்லாம் ஃபுல் இன்சூரன்ஸ் தானே என்ன முட்டுப்பட்ட?
இல்ல லீசன்ட் வந்தா புல் இன்சூரன்ஸ் தான் போடுவீங்க.
ஆ
ரெடி கேஷ்னா நீங்க தேர்ட் பார்ட்டியும் போடலாம், புல் இன்சூரன்ஸும் போடலாம்.
ஓ அதுதான்.
ஆ.
ஒரு ஒரு டிசைன் ஒரு அந்த மனநிலை
ஓ அதைத்தான் நாங்கள் வந்து நான் இப்போ என்னென்னா இப்போ வந்துட்டு எடுக்கிற பைக்கை சொல்லி கொண்டு தானே என்ன எந்தெந்த தேவையில என்ன நடக்கும்னு தெரியாது. அப்படி எதுவும் பிரச்சனைன்னு சொல்லிக்கல ரீசன் செய்ய இன்சூரன்ஸ் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஓமோ ஒரு வருஷம் புல் இன்சூரன்ஸ் போடணும். என்ன மூன்றாம்பதுக்குள்ள உங்களோட பதிவு காசு புல் இன்சூரன்ஸ் எல்லாம் அதுக்குள்ளேயே ஆட் பண்ணி வரும்.
ஒரு வருஷம். ம் ஆ
எல்லாமே பிரச்சனை. ஒரு வருஷம் புல் இன்சூரன்ஸ் போட கட்டாயம் போட்டே ஆகும். நீங்க ரெடி கேஷ் எடுக்கிறனா புல் இன்சூரன்ஸ் போடலாம், அது பிரச்சனை இல்லை.
ஆ ம்
இப்ப புல் இன்சூரன்ஸ் எப்படியும் ஒரு முப்பதாயிரம் அப்படி வரும்.
ஆ
ஓ புல் இன்சூரன்ஸ் முப்பதாயிரம் வரும். அந்த அந்த மட்டத்துல வரும்.
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் யாராவது இந்த பைக்கை வந்துட்டு வாங்க போறீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்துட்டு அண்ணாவோட தொடர்பு நான் நம்பர் இருக்கா ஃபோன்?
ஓ நம்பர் இருக்குதோ?
ஆ நாம வந்துட்டு கீழே வந்துட்டு ஃபோன் நம்பர் ஆட் பண்ணி நீங்களும் வந்துட்டு வீடியோ கால் பண்ணா சொல்லுங்க.
ஓ சைபர் எழுபத்தி ஏழு நூத்தி அறுபது எழுபத்தி மூணு பதிமூணு.
நம்பர்
இதான் எங்க ஆன்ஸ்கா மோட்டார்ஸ் நம்பர். எந்த எந்த நம்பர் நீங்க எதுக்குன்னா கால் பண்ணீங்க.
அண்ணாவோட கால் பண்ணி தொடர்பு கொண்டாலும் சரிதானே?
ஆமாம்,
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு அண்ணாவோட வந்துட்டு பைக்கை வந்து பெற்று பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தீங்க, நம்ம இந்த இடத்துல வந்துட்டு பைக்கில் வந்துட்டு வந்து தெரியாது. கண்டிப்பா நீங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க நெல்லியில வந்துட்டு வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோல கருத்துக்களை வந்துட்டு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மற்ற அண்ணாக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, நீங்கள் எங்களோட வந்து பேசியதுக்கு.
நன்றி அண்ணா. Welcome.
Okay, thank you. Okay, இதோட வந்துட்டு எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்ளும். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுங்கன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்க வந்து பைக்கை சுத்தி பார்த்துட்டு வீடியோ முடிப்போம். பாய்.
பாய்.